SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான மொட்டை வந்து ரெண்டாம் நீத்து கிடேரி பார்க்குறோமுங்க. பல் வந்து இப்போ தானுங்க 6 பல் முடிஞ்சு கடை முளைப்புங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா மடிச்சட்டில் இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும் ஈன்றக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வரும், வெளி பிடிக்காத முடியாத அளவுக்கு மடிச்சட்டு வருங்க. நல்லா பெருங்கூட்டான வளர்த்தியான கிடேரிங்க. கறவையெல்லாம் ஒரு 30 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. 30 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா சுழி சுத்தமான நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. காம்பு சோரப்பு அருமையாக இருக்குமுங்க. நல்ல ஜாதி மாடு, ரெண்டாம் நீத்து மாடுங்க. நல்லா பாருங்கள். திங்கிறது குடிக்கிறது அருமையாக இருக்குங்க. லோக்கல் காட்டு மாடுங்க இது. அருமையான நல்லா ஜாதி வளமாக நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்குதுங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு, நம்ம அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.